தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன். விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன். அல்லிமென் முல்லையந்தரமர் நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. மலிந்த வேல் நம்பி எறிபத்தர் கடியேன். ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன். கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியேன். கடவூரில் கலயன்றன் அடியார்க்கும் அடியேன். மலைமலிந்த தோள் வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலைமலிந்த புனல் மங்கையானாயர் கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் ருத்ர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டரம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எரிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானு கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவு கரையந்தன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலிபுனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கற்கடியேன். அருநம்பி நமி நந்தி அடியார்க்கு அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. வம்பராவரி வண்டு மணநார மலரும் மதுமலர் கொன்றையான் அடியலார் பேணாம் எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கு மூர்க்கருக்கும் அடியேன்.
அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. வார்கொண்ட வனமுலையாள் உமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்கடியேன் கார்கொண்ட கொடைகளறிற்றறிவார்க்கும் அடியேன் கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன் ஆர்கொண்ட வேல் கூத்தன் களந்தை கோன் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன் பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர் கடியேன் மெய்யடிய நரசிங்க முனையரையர் கடியேன் விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்தர் கடியேன் கைதடிந்த வரிசிலையோன் கலி கம்பன் கலியன் கலர் சக்தி வரிஞ்செயர்கோன் அடியார்க்கும் அடியேன் ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. கரைகண்டன் கடலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன் நிறை கொண்ட சிந்தையால் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன் துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன் மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனம் செரு துணைதன் அடியார்க்கும் அடியேன் புடை சூழ்ந்த புலியதழ் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன் அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன் பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன் சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன் திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன் முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன் முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன் அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளேன். மன்னிய சீர்மறை நாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையன் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன் தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன் திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன் என்னவன் அமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டு வப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே ஆரூரில் அம்மானு கண்பராவாரே ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.